யார் யாரெல்லாம் வேதத்துல இந்த வெளிச்சம் பெற்றிருந்தார்களோ, வெளிப்பாடை பெற்றிருந்தார்களோ, அவர்களை மாத்திரம்தான் தேவனால் உயர்த்த முடிந்திருக்கிறது. வெளிப்பாடு இல்லாத ஜனங்கள் தேவனை விசுவாசிக்க முடியாது. விசுவாசிக்கவில்லை என்றால் அவர்களாலே தேவ நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் வெளிப்பாடை பெற்றுக்கொள்ளுவீர்கள், வெளிச்சம் நிறைந்த வாழ்க்கை வாழுவீர்கள், வெற்றி நிறைந்த வாழ்க்கை வாழுவீர்கள். சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிகிறதுனாலே கடற்கரை மணலத்தனையாக நீங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமென். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு 252வது அவருடைய அனந்த ஞானம், வெளிப்பாட்டின் வெளிச்சம். மிக முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் கற்றுத்தரப்போகிறார். என்ன தலைப்பு? வெளிப்பாட்டின் வெளிச்சம். பாருங்கள், தீர்க்கதரிசி சொல்றான் பாருங்க, என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள், அல்லது தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். தீர்க்க தரிசனம் என்றால் என்ன தெரியுமா? வெளிப்பாடு, வெளிச்சம், ரெவலேஷன் நாலேஜ், ரேமா. யார் யாரெல்லாம் வேதத்துல இந்த வெளிச்சம் பெற்றிருந்தார்களோ, வெளிப்பாடை பெற்றிருந்தார்களோ, அவர்களை மாத்திரம்தான் தேவனால் உயர்த்த முடிந்திருக்கிறது. அதைத்தான் நம்ம இன்றைக்கு கற்றுக்கொள்ள போகிறோம். ரைட்? அதை இன்னொரு விதத்துல சொல்ல போனா, யார் யாருக்கெல்லாம் இந்த வார்த்தை மாம்சமானதோ அவர்கள் தேவனோடு ஒத்துழைத்தார்கள். நம்ப முடியாத ஆசீர்வாதங்களையும் நம்ப முடியாத சூழ்நிலையிலே விசுவாசித்தார்கள். அவர்களை மட்டும்தான் தேவனால் ஆசீர்வதிக்க முடிந்தது. அதைத்தான் இன்றைக்கு நம்ம தியானிக்க போறோம் பாருங்களேன். இதை குறித்து பவுல் என்ன சொல்லுகிறார்? அவரை அறிகிற அறிவின் மேன்மை. அப்படி என்றால் என்ன பொருள்? வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ளுகிறதே மேன்மை என்று சொல்லுகிறார். நீங்களும் இதை புரிந்து கொள்ளுவீர்கள். தேவனுடைய ஆவியானவர் தாமே உங்களை சகல சத்தியத்திற்குள்ளேயும் நடத்துவாராக. ஹல்லேலூயா. வேதத்துல பாருங்க, ஏராளமான பெரிய பெரிய வாக்குத்தத்தங்களை தேவன் எழுதி தந்தாலும், ஏராளமான ஆசீர்வாதங்களை தேவன் எழுதி தந்தாலும், விரல் விட்டு எண்ணக்கூடிய வெகு சிலர் தான் அவைகளை சுதந்திரித்திருக்கிறார். அதற்கான காரணம் அருமையானவர்களே, வெளிப்பாடு இல்லாத ஜனங்கள் தேவனை விசுவாசிக்க முடியாது. விசுவாசிக்கவில்லை என்றால் அவர்களாலே தேவ நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. ரைட்? பாருங்க, ரெண்டு கேள்வி கேட்பாங்க. ஏன் பலரை தேவனால் உயர்த்த முடியவில்லை? எல்லாருக்கும் எழுதி தந்த வசனம், இஸ்ரவேலர்கள் எல்லாருக்கும் எழுதி தந்த வாக்குத்தத்தம். ஆனால் ஒரு சிலர் தான் பெற்றுக்கொண்டார்கள் இல்லையா? சிலரை மட்டும்தான் தேவனால் ஆசீர்வதிக்க முடிந்தது அல்லது பயன்படுத்த முடிந்தது. ஏனென்றால் முதலாவது பாருங்க, நீங்கள் வெளிப்பாட்டுல விருத்தி அடையவில்லை என்றால், வெளிப்பாட்டின் அறிவை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன நடக்கும் தெரியுமா? உங்களாலே வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்க முடியாது. நான் திரும்பவும் சொல்லட்டுமா? உதாரணங்களை நம்ம கீழே பார்ப்போம், அப்பொழுது நீங்கள் புரிஞ்சு கொள்ளுவீர்கள். அப்போ உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் பெரிய பெரிய வாக்குத்தத்தங்களை சொல்லி இருந்தாலும் அவைகள் நிறைவேறாமல் போனதற்கு காரணம் உங்களுடைய அவிசுவாசம் மட்டும்தான். அந்த அவிசுவாசத்திற்கு காரணம் உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த வசனத்தை குறித்த வெளிப்பாடு இல்லை. தொடர்ந்து நம்ம இந்த வசனங்களை வாசிப்போம். ஹல்லேலூயா. யார் விசுவாசிப்பார்கள்? அதில் ஆரம்பிப்போம். யாராலே வாக்குத்தத்தமான வார்த்தைகளை விசுவாசிக்க முடியும் என்று சொன்னால், தேவனை பற்றியும் தன்னை பற்றியும் சரியாக அறிவை பெற்றவர்கள். இன்னொரு விதத்தில் நான் சொல்லட்டுமா? நியூ டெஸ்டமெண்ட்ல வாழ்கிறோம், நியூ கவனண்ட்டுக்குள்ள வாழ்கிறோம். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் வெளிப்பாடை பெற்றுக்கொள்ளுவீர்கள், வெளிச்சம் நிறைந்த வாழ்க்கை வாழுவீர்கள், வெற்றி நிறைந்த வாழ்க்கை வாழுவீர்கள். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார்? இந்த கேள்விக்கு பதிலை கண்டுபிடிங்க. கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாராக இருக்கிறீர்கள்? நீதிமான்களாக இருக்கிறீர்கள், பரிசுத்தவானாக பரிசுத்தவாட்டியாக இருக்கிறீர்கள், பரிபூர்ணமாக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள், தேவர்களாக இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றலினால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறீர்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக. இதை குறித்து உங்களுக்கு ஒரு வெளிப்பாடு வரணும். ரைட்? பெரிய பெரிய பிரச்சனை ஆண்ட பேசுறாங்க. Brother, heart surgery brother, ICU உள்ள போயிட்டாங்க. நான் தைரியமாக சொல்றேன், ஐ கேன்சல் the surgery. ஏன் வெளிப்பாடு? எது வெளிப்பாடாயிற்று? 1 பேதுரு 2:24. அது என்ன சொல்லுகிறது? அவருடைய தழும்புகளால் சுகமானோம். We are not going to be healed, but we were already healed 2000 years back. இந்த வார்த்தை மாம்சமாகி விட்டது என்றால், இந்த வார்த்தை வெளிப்பாடாக வந்துவிடும் என்றால், உங்களாலே எந்த ஒரு வியாதியஸ்தரையும் லகுவாக சுகமாக்க முடியும். ஏன்? இந்த ஒரே ஒரு காரணத்திற்காக தான் தழும்புகள் பெற்றார். எந்த ஒரே ஒரு காரணம்? இந்த பூமியில ஒருவரும் வியாதியோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை.
ஒருவர். ஆமா, அவிசுவாசியும் வியாதியோடு வாழ வேண்டியதில்லை. கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்களும் வியாதியோடு வாழ வேண்டியதில்லை. ஏன்? அதற்காகவே அவர் தழும்புகள் பெற்றார். அவர் யாருங்க? நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழையை வர்ஷிக்க பண்ணுகிற தேவன். துன்மார்க்கனுக்கும் சன்மார்க்கனுக்கும் என்ன செய்கிற தேவன்? சுகத்தை வழங்குகிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் இதை விசுவாசிக்கிறவர்கள் வெகு வெகு சிலர் தான். எதை விசுவாசிக்கிறவர்கள்? நான் பேசிட்டா போதும், இந்த அற்புத சுகம் நடந்துவிடும். அது யாரால முடியும்? மார்க் 11:23 அவருடைய வாழ்க்கையில வெளிப்பாடாக வர வேண்டும். இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து என்ன சொன்னார்? எவனாகிலும், எந்த குப்பா சுப்பான் ஆகிலும், அப்படிதானுங்க அதுக்கு அர்த்தம். எவனாகிலும், whoever it may be. மலை போல இருக்கிற பிரச்சனையை பார்த்து பேசணும். மலை போல இருக்கிற பிரச்சனை எது? அதில் கட் ஓப்பன் பண்ணணும். ஹார்ட்டில் கட் ஓப்பன் பண்ணி அந்த இருதயத்தை கையில் எடுத்து பைபாஸ் சர்ஜரி பண்ணுறாங்க. I simply said I cancel the surgery. ஏன் அப்படியே என்னால் விசுவாசித்து பேச முடியுது என்றால், அந்த வார்த்தை எனக்கு மாம்சமாயிற்று. மார்க் 11:23. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எத்தனை கோடி ரூபா கடனாக இருந்தாலும் சரி, எத்தனை ஆண்டுகள் கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தாலும் சரி. ஆமே. இன்றைக்கு காலையில் ஒரு ஃபோன், எங்கேருந்தே? கோயம்புத்தூர். பிரதர், நாங்கள் கோயம்புத்தூரில் பெங்களூர், நாங்கள் ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருக்கிறோம். எங்கள் கடைக்கு முன்னால் நிறைய இடம் இருக்குது, அதிலிருந்து தான் நாங்கள் ரிப்பேர் பண்ணுவோம், அதில் தான் நாங்கள் சர்வீஸ் பண்ணுவோம். அரசாங்கம் வந்து என்ன செய்யிட்டாங்க, இது வந்து கவர்மெண்ட் இடம், நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எங்கள் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. நான் விசாரிக்கவே இல்லை. உண்மையிலே இது உங்கள் இடமா அல்லது பொது இடம்? நான் சொன்னபடி தான் ஆகும். சிஸ்டர், இந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக தான் முடியும், அந்த இடத்துல நீங்கள் தொடர்ந்து பிஸ்னஸ் பண்ணுவீர்கள் என்று சொன்னையா, சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா. ஐயா, நான் சொன்னபடிதான் ஆகும் என்று சொன்னவர் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகன். அதை எப்படி பஞ்சு பண்ணார்னா, நீ சொன்னபடிதான் ஆகும் என்று மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன். ஆமென். சொன்னது மாட்டுமா? நான் சில வசனங்களை திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றது நல்லதுங்க. அவர் சொன்னாரு, சொல்லிட்டா பிரச்சனை தீர்ந்துருன்னு சொல்றாரு, செய்தும் காட்டுனார. எந்த வியாதியஸ்தர்களுக்காக இயேசு கிறிஸ்து ஜெபம் செய்தார்? எந்த வியாதிக்காக உங்களை ஜெபம் பண்ண சொன்னாரு? வேதமெங்கும் தேடி வாசியுங்கள். குஷ்டரோகம் போகணுமா? பிசாசு போக வேண்டுமா? நீங்க சொன்னபடிதான் ஆகும். ஹல்லேலூயா. ஐயா, அப்போ மார்க் 11 உங்களுக்கு வெளிப்பாடாக வந்து விடும் என்றால் நீங்களும் வியாதியோடு இருக்க மாட்டீர்கள். நீங்கள் சந்திக்கிற ஒரு வியாதிக்காரனையும் சுகமாக்காமல் விட மாட்டீர்கள்.
அந்த சிந்தையினால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். எந்த சிந்தை? I have the solution for every sickness. எல்லா வியாதிக்கும் என்னிடத்துல தீர்வு இருக்கு. Right? Hallelujah. Oh, thank you master. பாருங்க, தாவீதுக்கு இந்த வெளிப்பாட்டின் வெளிச்சம் இருந்தது. சரிங்களா? அதைத்தான் நாம முதலாவது ஒரு உதாரணமாக பார்க்க போகிறோம். சங்கீதம் 139:15. நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது. அவனுக்கு என்ன வெளிப்பாடு? நான் விசித்திர வினோதமாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். அப்படி என்றால் என்ன பொருள்? நான் ஒரு சாதாரண ஆளே கிடையாது. மிருகத்தை போல நான் ஒரு சாதாரண பிராணி இல்லை, விசித்திர வினோதமானவன் என்று சொல்லி அவனுக்கு ஒரு வெளிப்பாடு பாருங்க. 14வது வசனத்திலே இன்னும் அந்த தாவீது என்ன சொல்லுகிறான்? நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியினால் உம்மை துதிப்பேன். ஹல்லேலூயா. பாருங்கள், அவன் என்ன சொல்றான்? நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். அது எனக்கே புரியல. யாரு? தாவீதுக்கே புரியல. <laughs> உமது கிரியைகள் அதிசயமானவைகள். பாருங்கள், தேவனுடைய சாயல், தேவனுடைய ரூபம், தேவனுடைய அதிசயமான ஆளுகை செய்யக்கூடிய ஆற்றலினால் நம்முடைய முதல் பெற்றோர் சிருஷ்டிக்கப்பட்டிருந்தார்கள். அதை குறித்து அவர்களுக்கு அறிவு இல்லாததுனால, அதை குறித்து அவர்களுக்கு ஒரு வெளிப்பாட்டின் அறிவு இல்லாததுனால அவர்கள் அந்த மேன்மையை இழந்தார்கள். தேவ சாயல், தேவ ரூபத்தை இழந்தார்கள். ஆனா தாவீது சொல்றான், எப்பா நான் சாதாரண மனுஷனே கிடையாதுங்க. ஹல்லேலூயா. ஓ, thank you master. ஆகினால என்ன, எத்தனாயிரம் பெலிஸ்தர் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ராட்சதன் வந்தாலும் சரி, உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன். இதனால தாங்க அவனாலே அந்த ஜெயண்ட் முன்னால இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன்னு சவாலிட்டு சொல்ல முடிந்தது. ரைட்? ஹல்லேலூயா. ஐயா, அங்கே ஏசாயா 55:3 சொல்லுகிறது, தாவீதுக்கு அருளப்பட்ட அந்த கிருபையை தேவன் உன்னோடும் என்னோடும் நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்தி இருக்கிறேன் என்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? எப்பா, தாவீதுக்கு எவ்வளவு வெளிப்பாடு கொடுத்தேனோ அந்த வெளிப்பாடு உனக்கு தந்துட்டேங்கிறார். <laughs> ரைட்? தாவீதை விட மேலான வார்த்தைகளை நாம் பெற்றிருக்கிறோம். ரைட்? தாவீதை விட மேலான சோர்ஸ் வச்சிருக்கோங்க. அவன் கர்த்தருடைய நாமத்தினாலே கோலியாத்தை முறியடித்தான். அவனுக்கு இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் இல்லை. உனக்கும் எனக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான இயேசு கிறிஸ்து நாமம் என்று ஒரு நாமம் இருக்கிறதே. நீ ஏன் இன்னும் கடனில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய்? ஏன் வியாதியிலே நீ தத்தளித்து கொண்டிருக்கிறாய்? இந்த வசனங்கள் உனக்கு இன்னும் மாம்சமாகவில்லை.
எழுத்துல தான் இருக்கு, அல்லது இருதயத்துல தான் இருக்கு. உனக்கு அனுபவமாக மாறவில்லை. ஏனென்றால் நீங்கள் தவறான பிரசங்கத்தை கேட்குறீங்க. வெளிப்பாடு இல்லாத பிரசங்கம் தாங்க 95%. ஹல்லேலூயா. என்னிடத்துல சிலர் சொல்லியிருக்காங்க, பிரதர் உங்க செய்தி 4 செய்தி தான் கேட்டேன் பிரதர், எனக்கு ராத்திரி நல்லா தூக்கம் வருது பிரதர், தூக்க மாத்திரையெல்லாம் தூர போட்டேன் பிரதர். ஏன்? வெளிப்பாடு, த ரெவலேஷன் நாலேஜ். எங்கே வெளிப்பாடு இல்லையோ அங்கே ஜனங்கள் சீர்கெட்டு போகிறார்கள். ஹல்லேலூயா. கண்டுபிடிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அருமையானவர்களே, ஐயா தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை என்ன? தாவீதுக்கு இருந்த வெளிப்பாடு நமக்கும் உண்டாயிருக்க வேண்டும், உண்டாயிருக்கிறது. ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். ஹல்லேலூயா. ஓ thank you master. இன்னொன்று பாருங்க, புதிய ஏற்பாட்டில் பவுலுக்கு இருந்த அந்த வெளிச்சத்தை பார்ப்போமா? அவனுக்கு எல்லாமே வெளிப்பாடு தாங்க. 12 புஸ்தகங்களை எழுத கொடுத்துட்டாரு. புதிய ஏற்பாட்டில் பாதி புஸ்தகத்தை பவுல் நீ எழுது, ஏன்னா உனக்கு அந்த வெளிப்பாடை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஃப்ரீக்குவன்சியில் நீ இருக்கிறா, என்னை பற்றி நீ சரியா அறிந்திருக்கிறா, நீ தான்ப்பா பைபிளை எழுதி முடிக்கணும்ட்டு. ஹல்லேலூயா. அவருடைய வெளிப்பாடு ஒன்று பார்ப்போமா? அங்கே ரோமர் 8வது அதிகாரம் 29வது வசனம். The book of Romans chapter 8 verse 29. Very very important word of God. தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருக்கிறதற்கு முன்குறித்திருக்கிறார். எதற்காக நீங்கள் தேவனால் முன்குறிக்கப்பட்டு தெரிந்தெடுக்கப்பட்டு இருக்கிறீர்கள்? அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருப்பதற்கு. ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. இயேசுவின் நாமத்தினால் நான் உங்களுக்காக ஒரு வார்த்தை ஜெபம் பண்றேன். ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த பவுலுக்கு இந்த வெளிப்பாடை பெற்றுக்கொள்ளுவார்களாக. தேவனுடைய சாயலுக்கு ஒப்பாக இருக்க எங்களை தெரிந்து கொண்ட தேவன், அவருடைய சாயலுக்கு ஒப்பாக நீர் எங்களை நாங்கள் மறுபடி பிறந்த ஆண்டை மாற்றி வைத்திருக்கிறீரே, அதை குறித்து இவர்களுக்கு ஒரு வெளிச்சம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. என்ன ஒரு வெளிச்சம் பாருங்க, அவருடைய சாயல். அப்படி என்றால் என்ன பொருள்? அவரிடத்திலே பழுதொன்றும் இல்லை. Right? Am I right or not? எனவே உங்களிடத்துல பழுதொன்றும் இல்லை. Very very important. இந்த ட்ரூத்தை நீங்க எடுத்துக்கிடுங்க. எப்படி நீங்களும் நானும் பழுதற்றவர்களாக மாறினோம்? அதையும் பவுல் தான் எழுதுறார். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 21வது வசனத்தை நீங்க மனப்பாடம் செய்யலைன்னா வாழ்க்கையெல்லாம் குற்ற உணர்வோடு வாழுவீர்கள்.
தேவன் என்ன செய்தார் பாருங்கள். 2 கொரிந்தியர் 5:21 நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஐயா, இயேசுவுக்கும் பாவத்துக்கும் சம்பந்தம் இல்லை. என்னுடைய பாவத்தை தூக்கி அவர் மேல் வைத்ததினாலே அவர் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பாவமானார். அவர் மேலே இருந்த பரிசுத்தத்தை தூக்கி என் மேல் வைத்ததினாலே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நான் பரிசுத்தவானானேன். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு வெளிப்பாடாக வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. ஐயா, அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் யாருங்க? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கு. அந்த புது சிருஷ்டி எது? யோவான் 10:34. உன்னை உண்டாக்கின தேவன் என்ன சொல்றாரு? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். இயேசு கிறிஸ்துவுடைய வெளிப்பாடு, வெளிச்சம். நீ தேவ வசனத்தில தானே பிறந்திருக்கிற. யாரோ ஒருத்தர் பிரசங்கம் பண்ணாரு வசனம், அந்த வசனத்தில் உள்ள லைஃப், அந்த ஜோயே லைஃப், அந்த சூப்பர் நேச்சுரல் லைஃப் உனக்கு ஒரு விசுவாசத்தை தந்தது. இந்த இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்று ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? அந்த வசனம் உன்னை தேவனாக உயர்த்தி இருக்கிறது என்று சொன்னவர் தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து. ஏற்றுக்கொள்ள ஏன் சங்கடப்படுறீங்க? ஹல்லேலூயா. ஆமா ஆமா ஆமா. பவுலுக்கு வெளிச்சம் பாருங்க, அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் இருக்கவே. ஹல்லேலூயா. இன்னும் அவர் 8:30 என்ன சொல்லுகிறார் பாருங்கள். ரோமர் 8:30 எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். நீங்க எல்லாருமே முன்குறிக்கப்பட்டு அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அவர்களை நீதிமான்களும் ஆக்கியும் இருக்கிறார். வேற என்ன செஞ்சாரு? யாரை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். You have been glorified. Hallelujah. ஒரு பெரிய பிரசங்கர், தமிழ்நாட்டில் பிரபலமானவர். அவருடைய பிரசங்கத்தை ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால கேட்டேன். என் விசுவாசமெல்லாம் பொசுக்குன்னு போயிட்டு. பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து பேசினார். அதுல என்ன சொல்லுகிறாரு? என்னுடைய மகிமையை நான் ஒருவருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னாரு பாருங்க. இங்க என்ன சொல்றாரு பவுலு? நீங்கள் மகிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்கள். எந்த வசனத்தை வச்சு சொல்றாரு? பிதாவே, நீர் எனக்கு தந்த மகிமையை நான் இவர்களுக்கு கொடுத்து விட்டேன். பவுலுக்கு என்ன வெளிச்சம்? நாம் மகிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. Oh, thank you master for your goodness. What a loving daddy. கர்த்தர் நல்லவர் பாருங்க. இன்னும் பவுலுக்கு வெளிச்சம் பாருங்களா. 31வது வசனத்திலே இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? எவைகளை குறித்து? நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், மகிமை. இவைகளை குறித்து நாம என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறதுனால நமக்கு விரோதமா இருக்கிறவன் யார்? What does it mean? No one can raise against you.
ஏன்? உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். Is it possible? ஐயா, ஆவியான தேவனுடைய கண்ணின் மணியை ஒருவரும் தொட முடியாது. எனவே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ஒரு வியாதி உன்னை தொட முடியாது, கடன் பிரச்சனை உன்னை தொட முடியாது, திகில் உன்னை தொட முடியாது, தரித்திரம் உன்னை தொட முடியாது. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்கள். அதான் தலைப்பு, வெளிப்பாட்டின் வெளிச்சம். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? எவைகளை குறித்து? நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம், நாம் மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம், நாம் முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாக இருக்கு. இவைகளை குறித்து என்னங்க சொல்லுவீங்க? உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். ஒரு தீங்கு உன்னை அணுக முடியாது. அருமையானவர்களே, அதுக்கு இன்னும் அடுத்தால வெளிப்பாடு பாருங்களா. 32 சேலஞ்ச் பண்றாருங்க. நீ ஒரு பயங்கரமான பாவம் பண்ணிட்டா சிறைச்சாலையில் இருக்கிறான்னு வைத்துக்கொள்ளும், நீ தான் தப்பு பண்ண, அந்த சிறைச்சாலையிலிருந்து நீ தான் அக்கிரமம் செஞ்சா, நீ தான் தப்பு பண்ணா, ஆனாலும் உன்னை விடுவிப்பார். ஏன் தெரியுமா? சொந்த குமாரன் என்று பாராமல் அவரையே உங்களுக்காக தந்த தேவன் அவரோடு கூட உங்களுக்கு தேவையான விடுதலையை தரமாட்டாரா? அவரோடு கூட ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை தரமாட்டாரா? அவரோடு கூட வல்லமையை தந்து அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களை உங்களை கொண்டு செய்ய மாட்டாரா? ஏன் நடுத்தருவில் நிற்கிறீங்க? ஏன் நடுத்தருவில் நிற்கிறீங்க? ஏன் பரிதாபமாக வாழுகிறீர்கள்? ஏன் தோல்வியோடும் பயத்தோடும் வியாதியோடும் கடன் பிரச்சனையோடும் வாழ்றீங்க? வெளிச்சம் உண்டாகல. இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு மாம்சமாகவில்லை. Oh, thank you master, what a loving daddy. கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். எத்தனை வசனங்க வேணும்? அதனால தான் நான் வசனத்தை விட்டு வெளியே போறதில்லை. என்னுடைய செய்தியை கேட்டீங்கன்னா, ஆகையினால்தான் நீங்கள் சமாதானத்தை முதல் செய்தியிலே சுதந்திரித்துக் கொள்வீர்கள், தைரியத்தை இரண்டாவது செய்தியிலே சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள், மூன்றாவது செய்தியிலே இருந்து விடுதலையை சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். அது வேகமாக வளர வேண்டும் என்றால் என்னுடைய செய்தியை மாத்திரம் தினந்தோறும் 4 செய்தி கேளுங்க, 3 மாதம் கேளுங்கங்க. ஒரு பைசா கூட உங்களுடைய கடன் அடைபடாமல் இருக்க முடியாது. ஒரு வியாதியும் உங்களுக்கு இருக்க முடியாதுங்க. ஏன்னா நீங்களே பரலோகத்திலிருந்து வெளிப்பாடை பெற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு 5-6 நோட்டு நிறைஞ்சு போச்சுங்க. வெளிப்பாடு, வெளிப்பாடு, வெளிப்பாடு. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் பாருங்க. அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் தேவனுடைய ஆவியானவர் உங்களோடு தெளிவாக பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே மாம்சமாக அல்லது எழுதி தந்திருக்கிற அத்தனை வார்த்தையும் உங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவமாக மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேர் ஏற்றுக்கொள்ள போறீங்க? ஆமென். இதற்கு விரோதமான பிரசங்கம் நிறைய இருக்கு. ஆகினால்தான் நீ கஷ்டப்படுறீங்க.
கர்த்தரே கரம் பிடித்து இழுக்க மாட்டாருங்க. எதை தெரிந்து கொள்ளுகிறாயோ அதை நீ என்ஜாய் பண்ணலாம். உன்னுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்த ஆயிரக்கணக்கான செய்தி இருக்கு. ரைட்? நீ தான் பார்த்துக்கணும். தீமோத்தேயுட்ட பவுல் அதை தான் சொல்றார், விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தாம நீ தான் பார்த்துக்கணும். பிசாசனுடைய ஃபோக்கஸ் எங்கே தான்? நீ எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணாலும் விட்டுருவான். விசுவாசத்தோடு ஜெபித்திடக்கூடாது. சத்தியத்தை அறிந்து விசுவாசத்தோடு ஜெபித்திடக்கூடாது. ஆகினால என்ன செய்வான்? தேவன் கோபமா இருக்கிறார் என்கிற பொய் பிரசங்கத்தை நீங்க கேட்க வச்சிருவான். தேவன் உன்னை குறித்து திருப்தியா இல்லை என்கிற பொய் பிரசங்கத்தை உங்களை கேட்க வச்சிருவான். அது போதும். களை விதையை விட வேகமாக வளருமா? கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். அருமையானவர்களே, நீங்கள் அரை குறையான ஜெயம் பெற்றவர்களாக இல்லை. வாசிக்கவாத இந்த பவுலுக்கு வந்த வெளிச்சம் பாருங்கள். ரோமர் 8வது அதிகாரம் 37வது வசனத்திலே, இவை எல்லாவற்றிலேயும், எவை எல்லாவற்றிலேயும், சிங்கக்கபியா இருந்தாலும் சரி, சீறுகிற நெருப்பாக இருந்தாலும் சரி, சிறைச்சாலையாக இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றிலும் நீங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறீர்கள். இருங்கள் என்று சொல்லலை, நல்லா கவனிக்கணும் நீங்க. You are more than a conqueror. அது சிங்கக்கபியையும் நீங்க தான் ஜெயிப்பீங்க, சீறுகிற நெருப்பையும் நீங்கள் ஜெயிப்பீர்கள், சிறைச்சாலை கதவையும் நீங்கள் உடைப்பீர்கள். அருமையானவர்களே, எப்படிங்க சாதாரண வாழ்க்கை வாழ முடியும்? நீங்க சத்தியத்தை சரியா அறிஞ்சீங்கன்னா பவுலை மாதிரி தான் வாழுவீர்கள், இயேசு கிறிஸ்துவை போலத்தான் வாழுவீர்கள், எலியா, எலிசா, தாவீதை போலத்தான் வாழுவீர்கள். நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவை போலத்தான் வாழுவீர்கள், எலியா, எலிசாவை போலதான் உற்சாகமாக வெற்றியோடு வாழுவீர்கள், பவுல் அப்போஸ்தலரை போலதான் வாழுவீர்கள். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய அற்புதத்தை செய்யாமல் இருக்கவே முடியாதுங்க. ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. இந்த நாள்ல உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாகும்படியாக, தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுத்தருளும்படியாக நான் ஜெபிக்கட்டுமா? ஆமென். சாதாரண வாழ்க்கைக்கு தேவன் உன்னை அழைக்கவில்லை. அருமையானவனே, அருமையான மகனே, மகளே, இந்த செய்தியை கேட்கிற அருமையான மகனே, மகளே, நீ ஒரு அசாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்து இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து, அதைவிட பெரிய அற்புதங்களையும் செய்து, அவருடைய வார்த்தையை உறுதி செய்து, அவருடைய ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணும்படியாகத்தான் இந்த வார்த்தைகளை கேட்கும்படியான வாஞ்சையையும் வாய்ப்பையும் உனக்கு தந்திருக்கிறார். உன் பிரச்சனை நீ தேடியும் காணாதிருப்பாய். Because you are the trouble shooter.
You are the solution for your problems as well as the problems prevail on the earth. இந்த பூமி எங்கும் இருக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் நீங்கள் தீர்வளிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா? யோவான் 10வது அதிகாரம் 34 35, நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். யோவான் சொன்னார் பாருங்க, 1 யோவான் 4:17, அவர் இருக்கிற பிரகாரமாக நீங்கள் பரலோகத்தில் இருப்பீர்கள் என்று சொல்லவில்லை, அவர் இருக்கிற பிரகாரமாக இந்த பூமியில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொல்லி இருக்கிறாரே. எப்படி நீங்கள் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ முடியும்? அருமையானவர்களை அப்படியே பெற்றுக்கொள்ளுங்கள். பிதாவே உமக்கு நன்றி அப்பா. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக, வார்த்தை எல்லாம் இவர்களுக்கு வெளிப்பாடாக வெளிச்சமாக வெளிப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.